அனைவருக்கும் வணக்கம். இந்த நூலை வாங்கி படித்து அனைவரும் தொழில் முனைவோராக மாறி உலகத்துக்கு நன்மை செய்ய வேண்டும். இது கற்றல் முறையில் கற்று இது தொழிலாக நீங்கள் கற்று பிறருக்கு சொல்லித்தர வேண்டும். அதுதான் வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு. ஆக இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்பது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நூற்றாண்டு இருபத்தஞ்சு ஆண்டுகளாக வந்துவிட்டது. இனியும் நாம் அனைவருக்கும் இதை தொழில் முறையாக செய்து கற்றுக்கொண்டால்தான் முன்னேற முடியும். இன்று நிறைய பேர் படிச்சிருக்காங்க, பொறியியல் படிச்சிருக்காங்க, பல்வேறு வகை தொழில்நுட்பங்கள், இயந்திரவியல், பொறியியல் படிச்சிருக்காங்க. ஆனால் யாருக்கும் வேலை வாய்ப்பு குறைந்து வருகிறது. போட்டி இல்லாத தொழில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் விஞ்ஞானமே. இதற்கு யாரும் போட்டி போட்டு வர முடியாது. உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆரோக்கியம் கிடைக்கும், இயற்கையான ஒரு வருமானமும் கிடைக்கும். ஆக போட்டி இல்லாத தொழிலாக கற்றுக்கொண்டால் மட்டும்தான் நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். அதனால் வெங்கடேசன் என்ன சொல்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருபத்தஞ்சி வருஷமாக சொல்லிட்டு இப்போ வந்து நான் வந்து அனைவருக்கும் தொழில் முறையாக நீங்கள் முதல்ல இந்த புத்தகத்தை வாங்கி ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி ஒரு உறுப்பினராக சேர்ந்துக்குங்க. பல காணொலிகள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன் அன்பளிப்பாக. அதை நன்கு படிங்க. எல்லா நோய்களும் குணமாயிரும். நல்ல தொழில் வாய்ப்பு ஏற்படும். நோய் இருந்தால் எந்த நோயும் குணமாக்கிக் கொள்ளலாம். நோயாளிகளுக்கு என்பது தனி கட்டணம், தொழில் முறையாக கற்றுக்கொள்வதற்கு தனி கட்டணம். குறைஞ்சபட்சம் முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் நான் இந்த கட்டணம் வச்சுருக்கேன். இந்த முப்பதனாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம்ங்கிறது பொருள் வசதி உடையோர் தான் செய்ய முடியும். இந்த புத்தகத்துக்கு இந்த புத்தகம் எல்லா நூலகத்திலையும் கிடைக்குது. எங்கிட்ட என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நான் இருபத்தஞ்சி ஆண்டு அனுபவத்தை உங்களுக்கு சொல்லித்தரக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு மரியாதை நிமித்தமாக ஆயிரம் ரூபாய் வச்சுருக்கேன். ஆயிரம் ரூபாய்ங்கிறது பெருசாக அப்படின்னா யோசிக்கலாம். ஒரு இது உலகத்தில் இல்லாத ஒரு கல்வி முறை, இது எங்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இதை சொல்லித்தரக்கு உலகத்தில் ஆளே கிடையாது. இப்பொழுதுதான் சில மாவட்டங்களில் மாணவர்கள் உருவாகி ஆசிரியராக மாறப் போகிறாங்க. ஆகையினால அவர்களும் எதிர்காலத்தில் இது தொழில் முறையாக கொண்டு வர போகிறாங்க. ஆக குறைந்தபட்சம் ஒரு மனிதன் தனக்கு தேவையான பொருளை தான் ஈட்டி தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இது தொழில் முறை. ஆக புத்தகம் வாங்கி கற்றுக்கொள்கின்ற, புத்தகத்தை வாங்கி தெரிஞ்சுக்கிற ஒரு முறை இருக்குது. அதுக்கப்புறம் தொழில் முறையாக கற்றுவதற்கு ஒரு முறை இருக்குது. மூன்றாவதாக நோய் இருந்தால் குணமாக்குவது. நோய் குணமானதுக்கப்புறம் நீங்கள் நிறைய நன்கொடை கொடுத்து இந்த கலையை வளர்க்க வேண்டும். ஏன்னா இந்த தொழில் முறைன்னு வந்துட்டதுக்கப்புறம் யாரும் பிற தொழிலை செய்ய முடியாது. அறவழியில் பொருள் ஈட்டுவது என்பது மிக மிக கடினம். ஆகினால் சொற்ப தேவைதான். வருடத்திற்கு ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் இருந்தால் போதுமானது. அவரவர்கள் குடும்பத்தை அவரவர்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். நிறைய பணத்தினால் எதையும் சாதிக்க முடியாது. சரியா? பணம் ஒரு தேவைதான், அது சிறிதளவு தேவை இருந்தால் போதும். அதனால தான் நான் வந்து ஒரு நுழைவு கட்டணமாக, ஒரு மரியாதை கட்டணமாக ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு தொழில் முறையாக கற்றுக்கிறவங்களுக்கு வந்து ஒரு முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம், இது கட்டணம் மாறுபடலாம்.
அதுக்கப்புறம் நோய் வாய்ப்பட்டவங்க தனி கட்டணம். இப்போ வந்து லட்சக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணி ஒரு நோயை குணமாக்க முடியல இல்லையா? நீங்கள் மனமுவந்து இதுக்குன்னு வந்து நான் வந்து எனக்கு குணமாக்கி கொடுங்க, நான் தேவையான நன்கொடை தர்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் நோயை நீக்குகிற முறையாக கற்றுக்கலாம். ஆக மூன்று முறை தான். திருப்பி திருப்பி ஏன் போடுறேன்னா, கால் நூற்றாண்டுகளாக இந்த அகத்தூய்மை என்கின்ற மருத்துவம் இல்லாமல் போய்விட்டது. நானும் இருபத்தஞ்சு ஆண்டுக்கு அப்புறம்தான் சரி இது அனைவரும் இது கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே வெங்கடேசனுடைய ஏழாவது பாடத்தை நான் படிக்கிறேன். வெங்கடேசனுடைய ஏழாவது பாடத்தில் இதில் நிலையான வேலை வாய்ப்பும் சமாதானம் ஏற்படுங்கிறார். ஆக நாம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, போட்டி நிறைந்த தொழிலை கற்றுக்கொள்கிறோம். போட்டி இல்லாத தொழில் இந்த தொழில் தான். எதிர்காலத்தில் ஏஐ தொழில்நுட்பம் வரப்போகுது. நிறைய பேர் படிச்சுட்டு வேலையில வேலையில்லாத நிலை வரப்போகுது. எதை படிக்க வேண்டும்? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவை. கேட்டை தராத கல்வி செல்வத்தை படிக்க வேண்டும். உடம்பும் கெடக்கூடாது, பிறரும் கெடக்கூடாது, அறவழியிலும் பொருளீட்ட வேண்டும். ஆக நன்கு புரிஞ்சுக்கணும். இப்போ மனிதன்னு சொல்கிறாங்க இல்லையா, மனிதன் சொன்னால் அவன் மனத்தினால் ஆனவன் என்று பொருள். அதான் மனிதன்னு பேர். ஆக மேன் என்கிற ஆங்கில சொல் அது மனம் என்கின்ற தமிழ் மூலத்திலிருந்து தான் சென்றிருக்க வேண்டும் என்று ஒரு கருதுவதற்கு இடம் இருக்கிறது. அதே போல ஈதலறம் தீவனை விட்டு ஈட்டல் பொருள் காதல் இருவர் கருத்தொருமித்து. இந்த இடத்துல காதல் இருவர் கருத்தொருமித்து என்பது மனதால் அடிப்படையானவர்கள் என்று பொருள். ஆக உடலால் ஆனவர்கள் அல்ல, மனதால் ஒன்றிணைந்து காதல் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். ஆக இங்கே மனிதன் மனத்தினால் ஆனவன்கிறதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு. மனிதன் என்று சொன்னாலே மனத்தால் ஆனவன். காதல் இருவர் கருத்தொருமித்து என்று சொன்னால் தலைவனும் தலைவியும் மனதின் மூலமாக ஒன்றிணைந்து அவங்க குடும்பத்தை நடத்த வேண்டும். அவங்க பிறக்கிற குழந்தை வந்து அறிவறிந்த குழந்தையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, பெற்றோர்களை காட்டிலும் அறிவு நிறைந்த குழந்தையாக இருக்க வேண்டும். மூன்றாவது, உலகத்தாரால் சான்றோன் என புகழப்படுகின்ற குழந்தையாக இருக்க வேண்டும். இந்த மூன்று நோக்கத்திற்காக காதலும் இருக்க வேண்டும். இன்றைக்கி நிறைய பேர் காதலுக்கு அர்த்தம் தெரியாமலே போயிட்டாங்க. காதலுக்கும் அர்த்தம் தெரியல, காமத்திற்கும் அர்த்தம் தெரியல, குடும்பத்திற்கும் அர்த்தம் தெரியல. ஆக இந்த மூன்று நோக்கத்திற்காக தான் திருமணம் செய்யப்பட வேண்டும். அந்த குழந்தை இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு ஆண்டு மேலே வர்ற வரைக்கும் கணவன் மனைவி குழந்தைக்காக ஒன்றிணைந்து வாழ வேண்டும். ஆக ஒருத்தன் படிச்சிருக்கான், ஒருத்தன் பணம் வச்சிருக்கிறான், உடல் தோற்றத்தை பார்த்து முடிவு பண்ணுறது இதெல்லாம் வந்து அது வந்து இயற்கைக்கு முரணானது. ஆக மனதை நல்ல வழியில் திருப்ப வேண்டும். தலைவனும் தலை தலைவனும் தலைவியும் மனிதன் ம மனநிலையில் ஒன்று சேர வேண்டும். இந்த மூன்று குறிக்கோள்கள் பெருமுவற்றில் யாம் அறிவதிலே அறிவறிந்த மக்கட்பேரவில்லை அதற்காகவும் தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்தை மன்னியூர்க்கெல்லாம் எனது பெற்றோர்களை காட்டிலும் ஆசானை காட்டிலும் அறிவு நிறைந்த கொண்டதாக இருக்க வேண்டும். ஈன்ற பொழுதில் பெரிதுபுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். அதாவது ஈன்ற பொழுதை காட்டிலும் தன் குழந்தையை சான்றோன் என புகழப்படுகின்ற உலகத்தாரால் சான்றோன் என புகழப்படுகின்ற இந்த மூன்று நிலைக்காகத்தான் நீங்கள் இந்த குழந்தை பேர். ஆக அறிவிருந்த குழந்தை, தம்மினும் அறிவு மூத்த குழந்தை, உலகத்தாரால் சான்றோர் என புகழப்படுகின்ற குழந்தை, மூன்றுக்காகத்தான் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று குறைந்தபட்ச தேவை. மற்ற மற்ற அனைத்துமே இயற்கைக்கு எதிரானது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிலையான வேலைவாய்ப்பு ஏழாம் பாடத்தில் சொல்லியிருக்காரு. மொத்தம் இதுக்கு நாற்பத்தி ஏழு பாடம் இருக்குது. நிலையான வேலைவாய்ப்பு. இந்த நிலையான வேலைவாய்ப்பு என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மனித சமுதாயத்திற்கு என்றும் நிலையான வேலைவாய்ப்பும் தொடர்ச்சியான ஜனத்தொகை பெருக்கமும் உலகில் சமாதானமும் ஏற்படும். மனித மனித சமுதாயத்திடம் நல்லதை சொல்லி அதை செய் என்று சொன்னால் நிச்சயம் செய்வார்கள், நிச்சயம் செய்வார்கள். ஒரு நல்ல அடையாளமாக நமது கல்வி முறை கொஞ்சம் கொஞ்சமாக, நல்ல அடையாளமாக நமது கல்வி முறை கொஞ்சம் கொஞ்சமாக குருகுல முறைக்கு மாறிக்கொண்டு வருகிறது. அநேகமாக எல்லா பல்கலைக்கழகங்களும் அட்டானமஸ் அட்டானமஸ் பாடி தன்னாட்சி நிறுவனமாக மாறிவிட்டன. அதே அட்டானமஸ் நல்லா தன்னாட்சி தனிப்பட்ட ஆசிரியர்களுக்கும் கொடுக்கப்பட்டால், தனிப்பட்ட ஆசிரியர்களுக்கும் கொடுக்கப்படணும். கொடுக்கப்பட்டால் அதுவே அதே ஒரு குருகுல கல்வியாகும். நான் பத்து வருடங்கள் ஆசிரியராக வேலை பார்த்தவன், அந்த அனுபவத்தால் எழுதுகிறேன். ஆக வெங்கடேசன் என்பவர் ஆசிரியராக வேலை செஞ்சிருக்கார், புரியுதுங்களா? இந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு அவர் எழுதுகிறார். சரியா? ஆசிரியர் அரசியல்வாதிகளால் ஆதரிக்கப்படக்கூடாது. ஆசிரியர் அரசியல்வாதிகளால் ஆதரிக்கப்படாமல் லோக்கல் பாடி உள்ளாட்சி அமைப்புகளால் ஆதரிக்கப்பட வேண்டும். சங்க நூல்களில் தலையா தலையாயதான திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர் சங்க புலவர் அல்ல என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். Project system and achievement oriented education system. மாணவன் சமுதாயத்திற்கு மாணவன் சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். இன்று எத்தனையோ லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்த வெள்ளைக்காரனுடைய மதிப்பெண் பாடத்தை படித்துக்கொண்டு இதை சமுதாயத்துக்கும் பயன்படாமல் தனக்கும் பயன்படாமல் இருக்கிறான். இது ரொம்ப ரொம்ப கொடுமை. ஆகினால் ஆகையினால் மாணவன் சமுதாயத்திற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு திட்டத்தை கொடுத்து, ஒரு திட்டத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அதை பூர்த்தி செய்து கொடுக்கும் முயற்சியில் எந்த அளவுக்கு வெற்றி அடைகிறான் என்று கல்வி திட்டம் ஆசிரியர் மேற்பார்வையில் ஏற்பட வேண்டும். Syllabus and examination oriented education system பாடத்திட்டத்தையும் பரீட்சையும் அடிப்படையாக கொண்ட கல்வி திட்டம் மறைய வேண்டும். அதாவது ஒரு மாணவன் சமுதாயத்துக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும். அவங்ககிட்ட ஒரு திட்டத்தை கொடுத்து எந்த அளவுக்கு முன்னேறி வெற்றி அடைகிறான் என்று ஒரு ஆசிரியர் மேற்பார்வையில் நடத்தப்பட வேண்டும். அப்படின்னா இதை தொழில் முறையாக கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் எங்கிட்ட தொழில் முறையை கற்றுக்கோக்கன்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் கட்டணம் வச்சுருக்கேன்.
ஒரு மருத்துவம் கற்று உலகத்திலே வந்து மருத்துவ கல்விக்கு தான் இல்லை கோடிக்கணக்கில் செலவாகுது. ஆனால் இந்த பரிணாம அறிவியல் கல்வி என்பது வெறும் முப்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரமாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து குறைந்தபட்ச ஒரு கட்டணம் என்று நினைத்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த இந்த குறைந்தபட்ச கட்டணத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் நூற்றி இருபது ஆண்டுகள் நோயற்று வாழலாம். நூற்றி இருபது ஆண்டுகளுக்காக நீங்கள் சேர்க்கிற ஒரு சிறு முதலீடு தான். ஒரு தேங்காயை நீங்கள் போட்டு ஒரு விதையை போட்டுட்டிங்கன்னா, ஒரு பனைமரத்தை நீங்கள் விதையை போட்டிங்கன்னா அது விளைஞ்சு அது மேல் நோக்கி வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பலன் கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த கல்வி. அதனால் சொற்ப தேவையில் சொற்ப கட்டணத்தில் சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். இது வெங்கடேசனுடைய நோக்கமாகும். ஆகையினால நான் சொல்லிக் கொடுக்குற முறையில் நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறீங்கன்னு பார்த்துன்னு வச்சுக்கோங்க. ஆசிரியர் மேற்பார்வையில் உங்களுக்கு தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் வழிகாட்டப்படும், தொடர்ந்து டெலிகிராமில் வழிகாட்டப்படும். வருடத்திற்கு ஒரு வருடத்திற்குள் ஒரு மூன்று அல்லது நாலு முறை நேரில் சந்தித்தால் போதுமானது. நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறீங்கன்னு நீங்களே பார்த்துடலாம். தினமும் உங்களுடைய உடல்நிலை கவனிக்கப்படும். தினமும் உங்களுடைய உடல்நிலை கவனிக்கப்படும். என்ன உணவு சாப்பிட்றீங்க, எப்படி உணவு சாப்பிட்டா பசிதாகம் கட்டுப்படியாகும், பசிதாகம் கட்டுப்படியாகி உங்களுக்கு ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்து உடலை ஒரு ஆறு மாதத்துக்குள் நடுநிலை பெற்ற உடலாக எந்த நோயும் இல்லாத, ஒபிசிட்டியாக இருந்தாலும் சரி, இந்த சக்கரை நோயாக இருந்தாலும் சரி, சிரோசிஸாக இருந்தாலும் சரி, நுரையீரல் அடைப்பாக இருந்தாலும் சரி, இதய அடைப்பாக இருந்தாலும் சரி, இரத்த குழாய் அடைப்பாக இருந்தாலும் சரி, அப்புறம் கல்லீரல் கெட்டு போனாலும் சரி, சிறுநீரகம் செயலிழந்து போதல், புற்றுநோய் வருதல், சக்கரை நோய் வருதல், கொழுப்பு எங்கே பார்த்தாலும் கொழுப்பு கட்டியாக மாறி இருத்தல், உடல் பருத்து காணப்படுதல், கொழுத்து காணப்படுதல், வாய் துர்நாற்றம் என்று பல்வேறு வகையான கொடிய நோய்களிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும் குறைந்த கட்டணத்தில். ஆகினால் இந்த சொற்ப கட்டணத்தை, அந்த முப்பதாயிரங்கிறது ஒரு அடிப்படை கட்டணமாக இருக்கலாம். நன்கு முன்னேறிய ஒரு மாணவன் நிச்சயமாக கூடுதலாக இன்னும் சில தொகையை கொடுத்து நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். அதாவது முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் சொல்கிறேன். இதை கற்றுக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு செலவு வராது, செலவு வராது. நான் என் அனுபவத்தை சொல்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க என்னிடம் மாணவராக சேரலாம். இதில் எந்த ஒளிவு முறையும் கிடையாது. அல்லது நீங்களே புத்தகத்தை வாங்கி படித்து ஒரு ஆயிரம் ரூபா அன்பளிப்பாக கொடுத்துட்டோ அது நன்கொடையாக கொடுத்துட்டோ இதை கற்றுக்கிட்டு நீங்களே படித்து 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 தினமும் பாடத்தை படிப்பதை போல் படித்து படித்து செஞ்சு பாருங்கள். எந்த பக்க விளைவும் ஏற்படாது. அப்படி நீங்கள் விரும்பினீங்கன்னா ஒரு ஆசிரியரை தேர்ந்தெடுத்து அந்த ஆசிரியருக்கு ஒரு மரியாதை கொடுத்துக்கிட்டு நீங்கள் அவர் சொல்வதை கேட்டிங்கன்னா நிச்சயமாக நூறு ஆண்டுகள் வாழ முடியும். அதற்கப்புறம் நீங்கள் நல்ல ஒரு தொழில்முறை ஆசிரியராக வந்து பிறருக்கு சொல்லிக் கொடுத்து நீங்கள் இழந்ததை மீட்டுக்கொள்ள முடியும். இப்போ முப்பதாயிரம் செலவு பண்ணியிருக்கிறீங்களா, அதை மீட்டுக்கொள்ளலாம். ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறீங்களா, அதை மீட்டுக்கொள்ளலாம். ஒரு ஆண்டு கடுமை உழைச்சிருக்கிறீங்களா, அதற்கான பொருள் சம் ஒரு பொருள் ஒரு பொருள் தான் கொடுக்க முடியும், வேறு ஒன்றும் கொடுக்க முடியாது. நல்ல வடிவை கொடுக்க முடியும், பொருளை கொடுக்க முடியும். அந்த பொருளை பிறருக்கு சொல்லிக் கொடுத்து அறவழியில் ஈட்டிக் கொள்ளலாம். ஆக அரசாங்கம் உங்களுக்கு வேலை கொடுப்பதை விட நீங்களும் உங்களை வேலையை உற்பத்தி செய்து கொள்ளுங்கள்.
இது பரிணாம அறிவியல், ஏழாம் அறிவியல், ஒரு நாளும் பக்க விளைவு வராது. சரியா? பாரத காலத்தில், அதாவது வெங்கடேசன் என்ன சொல்கிறார் அப்படியே சொல்கிறேன். பாரத காலத்தில் ராஜகுமாரர்களுக்கு ஒரு கிருபாச்சாரியார் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் ஆரம்ப கல்விக்கும், ஒரு துரோணாச்சாரியார் ஹையர் எஜுகேஷன் உயர்கல்விக்கும் ஆக இரண்டு குருக்கள் மட்டும் இருந்தார்கள். இரண்டு குரு குருக்கள் தான் இருந்தார்கள். அதாவது கீழ்நிலை ஆசிரியர், மேல்நிலை ஆசிரியர். இது ஒன்றும் பெரிய துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியார்னு ஏதோ வார்த்தைகளை போய் சிக்கிக்க வேண்டாம். ஆக ரெண்டு நிலை தான் இருந்தது, கீழ்நிலை வகுப்பு, மேல்நிலை வகுப்பு, அவ்வளோதான் இருக்க முடியும். சரி, இருபது வயதிலேயே இளைஞர்கள் படிப்பு முடிக்கப்பட்டு அரங்கேற்றம் நடத்தப்பட்டது. மாணவர்களும் குருவும் சேர்ந்து வசித்ததில் தான் இது சாத்தியம். ஆசிரியரும் மாணவரும் சேர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு சகல கலைகளையும் கற்றுருந்தாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அது விண்வெளி வரைக்கும் வரும். அட்டாங்க யோகம் எட்டு, அட்டமா சித்தி எட்டு, அப்போ கிட்டத்தட்ட எண்பது கலைகள் இருந்தன. சரியா? அப்போ ஆசிரியோடு தங்கியிருந்து காட்டுறது அத்தனை கலையும் கற்றுக்கிட்டாங்க. அப்போ அந்த ஆசிரியர் யாரால் ஆதரிக்கப்பட வேண்டும்? உள்ளூர் மக்களால் ஆதரிக்கப்பட வேண்டும். நிச்சயமாக அரசியல்வாதிகளால் ஆதரிக்கப்படக்கூடாது என்றதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ தனவான்களும் பணம் அதிகமாக இருக்கிறவங்களால தான் இந்த யோக முறை வளர்க்கப்பட வேண்டும். அல்லது நீங்களே பொருளை தேடி வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் தேடி வைத்திருக்கிறவங்க நிச்சயமாக ஒரு ஆசிரியரை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ளுங்கள். ஆசிரியர் மேற்பார்வையில் செய்திருக்க வேண்டும். ஒரு ஆசிரியர் இதன்படி குறைஞ்சபட்சம் நடந்திருக்கணும். அவன் இழைத்திருக்க வேண்டும். அவன் எவ்வளோ கொளுத்திருந்தான், அவன் எப்படி கொளுத்திருந்து நினைச்சிருந்தான் அப்படின்னு நீங்கள் பாடத்தை எடுத்து பார்க்கணும், அவர் கூட பேசணும். என்னுடைய காணொலி வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் காணொலி இருக்குது. நான் எப்படி உடம்பு எடை இருந்தேன், என்னுடைய எத்தனை மாதிரி இருந்தது, எத்தனை வருஷமாக நான் சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறேன், எத்தனை காணொலி பேசியிருக்கிறேன், எத்தனை பேர் உருவாக்கியிருக்கேன், எல்லாமே இருக்குது வெளிப்படையாக. ஆகினால அது கூர்ந்து சஞ்சலம் இல்லாமல், சலசலப்பு இல்லாமல், மனசில் குற்றம் இல்லாமல், குற்றத்தை நீக்கி கொடுக்கின்ற தன்மையோடு நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா நான் இறங்கி வந்து சொல்லித் தருவேன். ஏன்னா தொழில் முறையாக மாறினதுக்கப்புறம் நான் வேறு எந்த தொழிலும் செய்ய முடியாது. பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எத்தனையோ தொழில் செஞ்சுருக்கிறேன். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக எத்தனையோ தொழில் செஞ்சுருக்கிறேன். எல்லாமே பொய் பேசுகின்ற தொழில் தான். இது ஒன்று தான் மெய் பேசுகின்ற தொழிலாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என்னடா எனக்கு ஆசிரியர் வெங்கடேசனிடம் நான் பாடம் படித்திருந்த காரணத்தினால் பொய்த்து உ அதை புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தருங்கிறார். பொய் சொல்லி உயிர் வாழ்தலை விட இறந்து போகலாம், அதுவே நன்மை தருங்கிறார். சரியா? எந்த ஒரு பொருளையும் அடிப்படையிலிருந்து ஆராய்ந்தால்தான் உண்மை வெளிவரும். மனித சமுதாயம் மற்ற ஜீவராசிகளிடம் சமுதாயத்திலிருந்து வேறுபட்டு மேலாக நிற்பதற்கு காரணம் மனிதன் நிலையான இனப்பெருக்கம் வேகம். குடும்பத்திற்கும் உலகத்திற்கும் இது பொதுவானது. திருவள்ளுவர் இந்த இதை முந்தி வைத்து பேசுகிறார்.
நமக்கு குழந்தைகள் வேண்டாம் என்றால் நாம் பிறந்ததே தவறாகும். நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பொருளையும் அடிப்படையிலிருந்து ஆராய்ந்தால்தான் உண்மை வெளிவரும். மனித சமுதாயம் மற்ற ஜீவராசிகளில் மற்ற ஜீவரா மற்ற ஜீவராசிகளில் சமுதாயத்திலிருந்து வேறுபட்டு மற்ற ஜீவராசிகளின் அதாவது மற்ற ஜீவராசியிலிருந்து மாறுபட்டவன். நான் வந்து பரிணாம அறிவிலிருந்து வந்திருந்தாலும் கூட மற்ற விலங்குகளைப் போல இல்லாமல் மேம்பட்ட உயிரினம் தான் இந்த மனிதன். சரியா? சமுதாயத்திலிருந்து வேறுபட்டு மேலாக நிற்பதற்கு காரணம் மனிதனின் நிலையான இனப்பெருக்க வேகம். நிலையான இருப்ப இன இனப்பெருக்க வேகம். விலங்குகள் அப்படி இல்லை, தாறுமாறாக இனப்பெருக்கம். மனிதன் நிலையான இனப்பெருக்க வேகம், அதுதான் சரியா? இனப்பெருக்க வேகம் குடும்பத்திற்கும் உலகத்திற்கும் இது பொதுவானது. திருவள்ளுவரும் இதை முந்தி வைத்து பேசுகிறார். நமக்கு குழந்தைகள் வேண்டாம் என்றால் நாம் பிறந்ததே தவறு என்று ஆகிவிடும். தந்தை மகற்காற்று நன்றி அவையித்து முந்தி இருப்ப செயல். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்த மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணூற்றாம் கொள்ளணும் சொல். மேற்கொண்ட குறளில் கருத்து தொகுப்பு கல்வியின் பெருமையை கல்வியின் பெருமையை வலியுறுத்துகிறது. ஐந்தறிவுடன் அசை உணவுக்காரனாக பசியுடன் பிறக்கும் குழந்தையை ஏழறிவுடன் அண்டவெளியில் பிரதிபிம்பமாக, அதாவது ஐந்தறிவுடன் அசை உணவுக்காரனாக பசியுடன் பிறக்கும் குழந்தையை ஏழு ஏழறிவுடன் அண்டவெளியின் பிரதிபிம்பமாக கோயிலுக்கு சமமாக மாற்றுவது கல்வி. அந்த கல்வியை தரும் ஆசிரியன் பழைய காலத்தில் தொழிலால் பிராமணன், பிரமத்தை உணர்ந்தவன் என்று பொருள். ஆக உண்மையை உணர்ந்தவன் என்று பொருள். சக்தி விண்வெளியிலிருந்து என்று வருவது பொருள். ஆகினால் உண்மை உணர்ந்து காட்டித்தான் நான் இந்த தொழிலாக சொல்லித்தரேன். மேற்படி நீங்கள் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நீங்கள் ஆசிரியராக மாறுங்க, ஆசிரியராக மாறுங்க. எந்த அளவுக்கு முன்னேறீங்க என்பதை ஒரு ஆசிரியர் மூலம் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். எங்களை கற்றுக்கிட்டு போனவங்க அத்தனை பேரும் நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பல பேர் ஆசிரியராக மாறுவதற்கு முயற்சி செய்திருக்கிறாங்க. பல பேர் படிச்சுட்டு சொல்லாமல் இருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்கவுங்களோட விருப்பம். சிலர் இரண்டொருவர் இதற்கு எதிராகவும் நடக்கணும் இருக்கிறாங்க. ஆகினால் நீங்கள் உலகத்துக்கு சொல்லித்தர வேண்டும். நோயற்ற வாழ்வு வாழ்வு வேண்டும். நூற்றி இருபது ஆண்டுகள் நீங்கள் வாழலாம். எந்த வகையான பக்க விளைவும் வராது. நீங்கள் விரும்பினால் சைவ உணவை சாப்பிட்டு சுத்தம் செய்து கொள்ளலாம். உடல் எடையை நடுநிலையாக வைத்துக் கொள்ளலாம். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் நூற்றி எண்பது நாட்கள் குணமாகிவிடும். ஆகையினால் இது நீங்கள் தொழில் முறையாக கற்று பிறகு சொல்லித்தர வேண்டும். ஆங்கிலம் புலமை பெற்றவர்கள் ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் பாடம் எடுக்கலாம். ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டவங்களுக்கு நீங்கள் பாடம் எடுக்கலாம். யாருக்கு வேணாலும் சொல்லித்தர முடியும். இது பரிணாம அறிவியல். ஆகினால் நோயற்ற வாழ்வு வாழ்ந்து தொழில்முறையாக கற்று நோய் இருந்தால் அது குணமாக்கி முன்னேறி உலகத்துக்கு வழிகாட்ட வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு எளிய பயிற்சி தான் தேவை. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவுள் சேர்த்து தாளிசம் செய்து ஒரு சப்பாத்தி துணையோடு ஒரு அரை கிலோ அளவுக்கு காய்களை நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு மலச்சிக்கல் நீங்கள் கொண்டு வந்தால் படிப்படியாக உடல் எடை குறைந்து நூற்றி எண்பது நாளுக்குள் அது நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். அப்பொழுது உடலில் எந்த வகை நோயும் இருக்காது. நீங்கள் உடலால் மேன்மை அடைஞ்சிருப்பீங்க, உள்ளத்தால் மேன்மை அடைஞ்சிருப்பீங்க, ஆன்மா என்ற வெட்ட வழியோடு மேன்மை அடைஞ்சிருப்பீங்க. நன்றி, வணக்கம்.